Hello friends, welcome to N S G gaming. இந்த வேலை நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஈவில் நன் டோர் எஸ்கேப் வந்து இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். அடுத்த வீடியோவில் நம்ம வந்து கார் எஸ்கேப்பு, அப்புறம் எபிக் எஸ்கேப்பு, அது மாதிரி போயிட்டே இருக்கலான்ட்டு ஒரு பிளான் இருக்குது.
இது ஒரு இது வெறும் பார்ட் ஒன்று மட்டும்தான். Part two three four five வரைக்கும் இருக்கும். அப்புறம் சீசன் டூவில் கிராணி.
நம்ம வந்து சாப்டர் சாப்டராக போடலான்னு இருக்கோம். அந்த இது அந்த எபிக் எஸ்கேப்போட சாப்டருக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாஸ்க் கலெக்ட் பண்ணுறது, அது வந்து நம்ம சாப்டர் சாப்டராக போடலான்ட்டு இருக்கோம். பிடிச்சிருந்துச்சுன்னா பாருங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் கேம்குள்ளே போயிடலாம். நம்ம எப்போதுமே நார்மல் முடியை செலக்ட் பண்ணி போய்க்குவோம். எங்கேயோ வண்டியில் போகிறாங்க டாக்ஸி.
ஏ ஸ்கிப் ஏ ஸ்கிப்பிங் டேரக்ஷன் போடுறா.
இரியா இரியா பார்ப்போம்யா பார்ப்போம்யா என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். யார் அது? பக்கத்து வீட்டு ஆண்டி மாதிரி வரல.
இங்கே தான் இந்த கிராணி வந்து. ஆஹா, இப்போ கார் வரும்போது கிராணி இங்கே தான் இருக்காளோ.
இது கிராணி இல்லை, யார் நீ?
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
மறந்துட்டேன்.
யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
அடிக்கடி இங்கே ஒருத்தர் கோளாறு சுற்றிக்கிட்டு இருக்கான், அதனால தான்.
யாரா கோளாறு?
நீதான் நீதான் கோளாறு.
தம்பி
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம
ஃபோர் கோயின்ஸோ டைஸ். ஏறு, அது என்ன போட்டிருக்க? I have.
அதை படித்து என்ன நீ சண்டமாக எடுக்க போகிற? இல்லை இல்லை வாடா கம்மு. நம்மளே இந்த ஸ்கூல் விட்டு எப்படா தப்பிக்கலான்ட்டு இருக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், அவள் கண்டிப்பாக இங்கே தான் இருப்பான். எத்தனை டைம் நான் அவகிட்ட அடி அடி வாங்கியிருப்பேன்.
முதல்ல என்ன பண்ணணும்?
ஐயோ சத்தம் மட்டும் கண்டிப்பாக வந்திருப்பாங்க. கிளவி அதான் வா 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 வா. ஐயோ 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 friends, just
வந்துட்டாயா வந்துட்டாயா.
ஐயோ
just friends just just just
வருது வருதே.
விலகு விலகு வைக்கை வெளியே.
ஏ சுற்றி வந்துட போதுடா.
ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் நம்மளுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. வர மாதிரி சத்தம் கேட்குதே, அதை வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம். ஸ்மால் கேபிளை எடுத்தாச்சு. இனிமேல் அங்கே போடுறதான். ஜஸ்ட் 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 மிஸ்ஸில் எஸ்கேப் போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ், ஜஸ்ட் மிஸ்.
இங்கெல்லாம் குதிக்குமா?
அங்கெல்லாம் குதிக்க மாட்டான், ஆனால் குனிஞ்சு வருவாளே.
இங்கே தான் அதான் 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 வந்துட்டான்.
வாடி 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 வாடி, அதான் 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 வந்துட்டா வந்துட்டா.
சீக்கிரம் போடா, சீக்கிரம் போடா.
வாடி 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 கிளவி வாடி கிளவி. ஃபுட்பால் விளையாடுறோமா?
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
என்ன வாலிபால் விளாட்றா? அது பேஸ்பால் கிரவுண்டு.
பேஸ்பால் பேஸ்பாலா பேஸ்கெட் பால்ன்றது.
என்ன ஒரு பால் போப்பா நீ. ஏ சுற்றிக்கே வந்துட போகுதுப்பா.
சரி நம்ம
என்ன தர்ற?
ஃப்ரெண்ட்ஸ் நம்ம தொடப்பக்கட்டை எடுப்போம், தினசரி வேலையை பண்ணுவோம். எங்கே போயிருக்கா? எனக்கு தெரிஞ்சு மேலே தான் போயிருப்பான்னு நினைக்கிறேன். கிழவி இருக்கியா? ஒன்று இங்கே
ஏ அங்கே இருக்கும்டா அந்த கேபிள் எடுத்து
தெரியும் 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 தெரியும்.
போடா டேய்.
இங்கேருந்து அப்படியே எட்டி தொடப்பக்கட்டை கிடச்சிருச்சு.
ஆ தொடப்பக்கட்டை இங்கிலீஷ் என்னமாமா?
புரூம் இங்கிலீஷ் கற்றுக்கடா.
சரிங்க. இங்கே என்ன பண்ணணும்?
இங்கே ஒரு குக்கீஸ் பாக்ஸ் அப்படின்னு ஒன்று எடுக்கணும். அது எடுத்துட்டு நம்ம எஸ்கேப் பண்ணுற வேலையை பார்ப்போம்.
குக்கீஸ் பாக்ஸா?
கண்டிப்பாக அந்த சத்தத்துக்கு வரணும். ஆ அதான் வந்துட்டா வந்துட்டா வந்துட்டா. கிளவி கிளவி இங்கே வாங்க இங்கே வாங்க, விளாடுவோமா
நடை.
விளாடுவோமா? இந்தா வச்சுக்கோ
ஏய் எனக்கு இது பிடிக்காதுடா அப்படிங்கிறியா?
கிளவி. ஒன்றும் பண்ண முடியாது, மறுபடியும் மேலே போயிட்டு தான் வரணும். கிளவி இங்கே இங்கே வா இங்கே வா. ஆ வா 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 வா.
பேசாமல் உங்கள் ஆளை தூக்கி போடுறதுக்கு குக்கீஸ் பாக்ஸ் எடுத்து மேலே தூக்கி போட்டுக்கலாம். ஏன்டா டே?
அது மறந்துட்டேனே, என்ன பண்ணுறது? நேரம் எஸ்கேப் பண்ணியிருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ மேலே கொண்டு போய்
கண்டிப்பாக இந்த சத்தத்துக்கு கீழே தான் இறங்கி வருவான்னு நினைக்கிறேன்.
வா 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 கிளவி வா கிளவி. ஏ வண்டி வருகிறேன்.
வண்டி தானே அது?
ம்
என்னடா அங்கெல்லாம் இருக்கணும். உன்னால அந்த வெயிட்டு தூக்க முடியல, அப்புறம் என்னத்துக்கு மான் மான் தூக்கிட்டு வந்துட்டுருக்குற?
அவளை வெறி நம்மளை அடிக்கணும்னு
ம்
என்ன பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ்? அவளை பின்னாடியே கூப்பிட்டு வந்தோம்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. இங்கே வா இங்கே வா இங்கே வா. ஓடு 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 ஓடு. வந்துட்டா வந்துட்டா வந்துட்டா. வாடி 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 இங்கே வாடி.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா மர தமிழே.
தப்பிச்சாச்சு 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 தப்பிச்சாச்சு.
கீழே குதிக்கும் அது.
ஆமாம், ஐயோ இதே வேறு தூக்கிட்டு போகணும். எடுக்குது.
கண்டிப்பாக கீழே தான் வராது, பார்த்துக்கோ.
கண்டிப்பாக இங்கே தான் வரும். பாய் பாய் கிளவி, இங்கே வா கிளவி.
வந்துச்சு வந்துச்சு. ஐயோ
படி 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 கிளவி. அவ்வளோதான் அவ்வளோதான்.
பார்ட் ஒன் வீடியோ முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். பார்ட் டூ வந்து அடுத்த நெக்ஸ்ட் சீசனில் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் சீசன் ஆமாம். மரமண்டைங்க, மரமண்டை கோளாறு கோளாறு அடிக்கடி கோளாறு. அடுத்த வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்டா அப்படி கோளாறு சுற்றுறேன்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் tata, bye bye.
N S G N S G N S G.